நேர்ச்சை என்றால் என்ன? அதை யாருக்காக செய்ய வேண்டும்? நேர்ச்சை என்றால் ஒரு முஸ்லிம் தனக்கு கடமையில்லாத ஒன்றை தனக்கு மீது கடமையாக்கிக் கொள்வது, அதுதான் நேர்ச்சை அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு, எனக்கு இந்த காரியம் ஆயிட்டா நூறு ரக்காத்து தொழுவுறேன் அப்படிம்பாரு. அந்த காரியம் நிறைவேற்றப்பட்டு விட்டால் நூறு ரக்காத்துகள் தொழுவது இவர் மீது கடமையாகும். அதே போல என்னுடைய நோய் தீர்ந்து விட்டால் நான் பத்து ஏழைக்கு உணவளிக்கிறேன் அப்படின்னு நேர்ந்து கொள்றாரு. நோய் போயிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, பத்து ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாக வேண்டும், கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். ஏன்னா இவர் நேர்ச்சை பண்ணிட்டு அது கடமையாகிவிடும். அந்த வகையில பார்க்கின்ற போது கடமை இல்லாததான் கடமையாக்கணும், அதுதான் நேர்ச்சை. அப்ப ஏற்கனவே கடமையா இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அதை போய் நான் செய்வேன்னு சொல்லலாமா? நேர்ச்சை பண்ணலாமா? அப்படி நேர்ச்சை பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஆள் சொல்றாரு, எனக்கு இந்த காரியம் நடந்துட்டா ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையெல்லாம் நான் நிறைவேற்றுகிறேன் அப்படிங்கிறாரு. இது நேர்ச்சையா? இவர் நேர்ச்சை வைக்காவிட்டாலும் ஐந்து நேரம் தொழுதானே ஆகணும். என் மகனுக்கு நோய் நீங்கி நல்ல சுகம் கிடைச்சிட்டா ரம்ஜான் மாதத்துல நான் நோன்பு வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது நேர்ச்சை ஆகுமா? நேர்ச்சை ஆகாது. ஏன்? இவருக்கு ரமலான் மாதத்தை நோன்பு வைக்கிறது தான் கடமையாக ஏற்கனவே இருந்துகிட்டே இருக்குதே. அப்ப கடமை இல்லாததை கடமையாக்கிக் கொள்வது என்பதுதான் நேர்ச்சை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்படி நேர்ச்சை வைத்து விட்டால் அதை நிறைவேற்ற வேண்டும். வல் யூஃபு நுதூரஹும், இறைவன் குர்ஆன் சொல்லி காட்டுறான், அவர்கள் நேர்ச்சை செய்தால் அதை நிறைவேற்றட்டும், அது கடமை என்கிறான். இன்னொரு இடத்துல கூட ஒமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின் அவ் நதர்த்தும் மின் நதிரின் ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹு, நீங்க ஏதாவது செலவு செய்தாலும் நீங்க நேர்ச்சை செய்தாலும் இறைவன் அதை அறிந்து கொண்டிருக்கிறான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான் அருள்மறையிலே. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நேர்ச்சை செய்தால் அது நிறைவேற்றி ஆக வேண்டும். அது நல்ல விஷயத்துல தான் நம்ம நேர்ச்சை செய்யணும். மார்க்கத்தில் கூடாதது போய் செய்வதாக எல்லாம் நேர்ச்சை செய்யக்கூடாது. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நல்ல விஷயத்தில் நீங்கள் நேர்ச்சை செய்யுங்கள், இறைவனுக்கு மாறு செய்வதில் நேர்ச்சை செய்யாதீர்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவங்க கூட நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து யாரை சொல்லலாம், நான் ஐயாமுல் ஜாஹிலியா காலத்துல மஸ்ஜிதுல் ஹராம்ல இஅ்திகாஃப் இருக்கிறதாக நான் நேர்ச்சை பண்ண, அதை இப்போ நான் நிறைவேற்றலாமா என்று கேட்டபோது நிறைவேற்றுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸும் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நம்மள உறவினர்களை யாராவது ஒரு ஆள் நேர்ச்சை பண்ணாரு, அதை நிறைவேற்றத்துக்கு முன்னாலே இந்த உலகத்தோடு போயிட்டாருன்னு வச்சுக்கிறோங்களேன், அந்த நேர்ச்சையை நாம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையானால் அவர் பாதிக்கப்படுவார் மறுமையில. ஏன் நேர்ச்சை பண்ணிட்டு நிறைவேற்றாம போயிட்டார்ல. அப்ப நாம் நிறைவேற்றி அதனுடைய சுமையை, அவருடைய கடனை நாம் நிறைவேற்றி விடலாம். எப்படின்னு கேட்டா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு சஹாபி வர்றாங்க, யார சொல்லலாம், என் சகோதரி ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க, அதை நிறைவேற்றதுக்கு முன்னாலேயே இந்த உலகத்தை விட்டும் போயிட்டாங்க, அவர்களுக்காக நான் ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா அப்படிங்கும் பொழுது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றதுக்கு முன்னால ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. அருமை தோழரே, உங்கள் சகோதரிக்கு கடன் இருந்தால் அதை அடைப்பீங்களா மாட்டீங்களா? வந்த தோழர் சொன்னாங்க, நான் அடைப்பேன் அப்படின்னாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியானால் அல்லாஹ்வின் கடனை அடையுங்கள் என்றார்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஏன்னா நம்ம நேர்ச்சை செஞ்சால் அதை நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய சொந்தக்காரர்கள் யாராவது நேர்ச்சை பண்ணி நிறைவேற்றப்பட்டால் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸில் நாம் புரிந்து கொள்றோம். அதே நேரத்தில் நேர்ச்சை என்பது வணக்கம். வணக்கம் எல்லாம் இறைவன் ஒருவனுக்குத்தான். ஆகவே நேர்ச்சை என்கிற வணக்கத்தை இறைவன் ஒருவனுக்காகத்தான் செய்யணும், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் இந்த நேர்ச்சையின் மூலம் கிடைக்கிற நன்மையை மற்றவர்களுக்கு சேர்ப்பிக்கலாம், வலிமார்களுக்கு சேர்ப்பிக்கலாம். அந்த கருத்திலே தான் நம்ம உங்க கூட நான் வலிமார்களுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு நேர்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த வணக்கத்தை இறைவனுக்காக செய்கிறார்கள், அந்த வணக்கத்தின் மூலம் கிடைக்கிற நன்மையை அந்த வலிமார்களுக்கு சேர்ப்பிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஷார்ட் ஃபார்ம்ல அப்படி சொல்றது. அப்ப நம்ம நிறைய சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம். இப்ப ஜனாசா தொழுகை, இந்த மையத்துக்காக வேண்டி ஜனாசா தொழுகை அப்படிங்கிறோம். உண்மையில தொழுகைங்கிறது யாருக்கு? இறைவனுக்கு தான். ஏன் தொழுகை என்பது வணக்கம், வணக்கம் எல்லாம் இறைவனுக்கு. அப்ப ஜனாசா தொழுகையும் இறைவனுக்கு தான். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? மையத்துக்கு ஜனாசா தொழுகை அப்படிங்கிறோம். அப்படின்னா என்னங்க கருத்து? இறைவனுக்காக நம்ம தொழுகிறோம், அந்த நன்மையை இந்த மையத்துக்கு சேர்ப்பிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே போலதான் நான் பத்து ஏழைகளுக்கு நேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆள் சொல்றான்னு வச்சுக்கிறோங்க. உடனே அவர்கிட்ட போய், ஏய் நேர்ச்சுங்கிறது அல்லாவுக்குள்ள, நீ பத்து ஏழைக்கு என்னப்பா நேர்ந்தேன்னு சொல்ற அப்படின்னு கேட்கலாமா? அவர் ஷார்ட் ஃபார்ம்ல சொல்றாரு. அப்ப பத்து ஏழைகளுக்கு உதவி செய்யும்படிய உதவி செய்வேன் நினைச்சு பண்ணிருக்கிறேன். அப்ப அந்த நேர்ச்சிங்கிற வணக்கத்தை இறைவனுக்காக செய்கிறேன், அந்த பலனை நான் மக்களுக்கு நிறைவேற்றுகிறேன் என்றுதான் கருத்து. ஷார்ட் ஃபார்ம்ல இப்படி நிறைய நம்ம யூஸ் பண்றோம். அப்படி பார்க்கின்ற போது வலிமார்களுக்காக என்று நாம் சொல்கிறோம் என்றால் அந்த வணக்கம் என்பது இறைவனுக்குத்தான், அந்த நன்மை வலிமார்களுக்கு போய் சேர்கிறது. ஷார்ட் ஃபார்ம்ல அப்படி நம்ம வலிமார்களுக்காக என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப எந்த வணக்கத்தையும் எடுங்களேன். இப்போ ஜக்காத்து கொடுக்கிறோம்னு வச்சுக்கிறோமே, ஜக்காத் என்பது ஒரு வணக்கம் தான். ஆனா அந்த வணக்கத்தின் நன்மை எங்க போய் சேருது? மக்களை தான் போய் சேருது. ஒரு ஆள் சொல்றாரு ஜக்காத் என்பது வணக்கம், வணக்கம் எல்லாம் இறைவன் ஒருவனுக்குத்தான், ஆகவே இறைவனுக்கு ஜக்காத்து கொடுன்னு சொல்ல முடியுமா? ஜக்காத்துங்கிற வணக்கத்தை இறைவனுக்காக செய்யறோம், ஆனா அந்த பலன் மக்களைத்தான் போய் சேருகிறது. இப்ப குர்ஆனை கற்றுக் கொடுத்தல் அப்படின்னு வச்சுக்கிறோமே, இது வணக்கம் தானே. அப்ப இது வணக்கம் எல்லாம் இறைவனுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குர்ஆனை வந்து இறைவனுக்கா நம்ம கற்றுக் கொடுப்போம், மக்களுக்கு தானே கற்றுக் கொடுப்போம். அப்ப அந்த வணக்கத்தை இறைவனுக்கா நாம் செய்கிறோம், பலன் மக்களை போய் சேருகிறது. அது இப்படி இந்த கருத்தை ஷார்ட் ஃபார்ம்ல நம்ம யூஸ் பண்ணலாமா? அப்படி பண்ணலாங்கிறத ஹதீஸிலே நம்ம பார்க்கிறோம். சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, யார சொல்லலாம், நான் வெளியூர் போயிருந்தேன், என் தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, இப்ப அவங்களுக்காக நான் தர்மம் செய்ய விரும்புறேன், அந்த நன்மை போய் சேருமா அப்படிங்கிறாங்க. சேரும் நாங்க நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல நான் எந்த நன்மை செய்யறது சிறந்தது அப்படின்னு கேட்டாங்க. நீங்க தண்ணீர் கொடுக்கறது தான் மிகச்சிறந்த தர்மம் நாங்க. ஏன்னா அரபு நாட்டில் உள்ள சூழ்நிலை அப்படித்தானே. இப்போ உடனே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கிணறை தோன்றாங்க. பின்பு சொன்னாங்க, ஹாதிஹி லும்மி சஅதின், இது என்னுடைய தாயாருக்குரியது அப்படின்னாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கிணறு தோண்டுவது, அதன் மூலம் மக்களுக்கு தண்ணீர் கிடைத்தால் அது ஒரு சவாபு, ஒரு நல்ல காரியம். அப்ப இதன் மூலம் கிடைக்கிற நன்மை என்னுடைய தாயாருக்கு போய் சேருது. வணக்கமெல்லாம் இறைவனுக்கு தான். அப்ப இந்த கிணறு தோன்றது யாருக்காகத்தான்? இறைவன் சொன்னான்ங்கிறனால இறைவனுடைய அந்த சவாபை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அதுவும் ஒரு வணக்கமாயி போச்சு தர்மம்ங்கிறது. அப்ப இறைவனுக்காக தான் அதை செய்யணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இந்த கிணறு என் தாயாருக்குரியதுங்கிறாங்க. அப்ப இறைவனுக்குரியதுன்னு சொல்ற இடத்துல தாயாருக்குரியதுன்னு சொன்னது என்ன அர்த்தம்? ஷார்ட் ஃபார்ம்ல சொல்றாங்க, இதை நான் இறைவனுக்காக தான் செய்யறேன், அந்த நன்மையை என் தாயாருக்கு சேர்க்கிறேன் அப்படிங்கிறத தான் குறுகிய வார்த்தைகளால் உபயோகிக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் வலிமார்களுக்காக இதை செய்கிறோம் என்று சொல்லுகிறோமே தவிர வணக்கங்கள் எல்லாமே இறைவனுக்குத்தான். அது நதிர் நேர்ச்சிங்கிற வணக்கமாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் வணக்கம், வேறு யாருக்கும் இல்லை. அந்த நேர்ச்சி மூலம் கிடைக்கிற நன்மையை வலிமார்களுக்கு நாம் சேர்ப்பிக்கிறோம் என்கின்ற பேருண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.